ஸ்ரீமாத்ரே நமக. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் பொங்கல் பொங்குவதைப் போல் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெற வேண்டும். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். சரி, தைப்பொங்கல் அன்று பூஜை செய்வதற்கு, பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே தைப்பொங்கல் அன்னைக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போய் பாருங்க. இதில் என்ன பார்க்க போறோம்னா, பொங்கல் அன்னைக்கு நம்ம எந்த நேரத்தில், எந்த நல்ல நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்யணும், பொங்கல் பானை எப்போ வைக்கணும் அப்படிங்கிறதான். பொங்கல் வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த பொங்கல் வந்து செவ்வாய்க்கிழமை வருது. காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையாக இருக்கும். இருந்தாலும் பொங்கல் வந்து நம்ம அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வச்சு ஆறு முப்பத்தி நாலுக்கு சூரிய உதயம் இருக்கு. காலை சிக்ஸ் தேர்ட்டி ஃபோருக்கு சூரிய உதயம். அந்த சூரிய உதயத்தப்போ நம்ம பூஜைகள் செய்ய வேண்டும். ஒருவேளை நாங்கள் வீட்டில் பூஜை மட்டும் தான் சார் செய்கிறோம், பொங்கல் வைத்து புது பொங்கல் புது பானை வச்சு பொங்கல் பண்ணலை, சும்மா பூஜை மட்டும் தான் பண்ணோம்னா ஏழு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு முப்பது வரை நல்ல நேரம் இருக்கு. அன்று காலை பத்து முப்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்தில் நீங்க பூஜைகள் செஞ்சுக்கலாம். பொங்க பானை வைத்து பொங்கல் வைத்து பொங்கல் பொங்குவது அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து மணியிலிருந்து ஆறு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு. ஆறு முப்பத்தி நாலுக்கு பூஜை செய்ய வேண்டும். செஞ்சா ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரிய உதயம் அன்னைக்கு ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடத்துக்கு, அந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால ஐந்து மணியிலிருந்து நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு ஆறு முப்பத்தி நாலுக்கு அந்த பொங்கல் படைத்து, காய்கறிகள்லாம் படைத்து, கரும்பு பனங்கிழங்கு எல்லாம் படைத்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி வணங்கி, சூரிய பகவான் இந்த உலகத்துக்கு எல்லா நன்மையை தரணும், நம்ம குடும்பத்துக்கும் மகிழ்ச்சியை தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணி அந்த பொங்கல் வைத்து எல்லாரும் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. பூஜையா பண்றோம், வீட்டுல வந்து பூஜை அறையில் நாங்கள் பூஜை பண்றோம் அப்படின்னா ஏழு முப்பத்தஞ்சு டு எட்டு முப்பது, பத்தரை டு பன்னெண்டு நம்ம பண்ணலாம். அன்றைக்கு எல்லாரும் பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப விசேஷமானது. அதனால மறக்காம தாய் தந்தையர், தாத்தா பாட்டி, பெரியப்பா சித்தப்பா மாமா இப்படி பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனல் பாக்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. அதெல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.